வணக்கம், இது உங்கள் ESAKKIRAJA police academy Kovilpatti. இன்றைக்கு நம்ம அகாடமியின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம அகாடமி கோவில்பட்டி கதிரேசன் மலையில் இருக்குது. நம்ம அகாடமியில் சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னா T N P S C, T N U S R B, S S C, TET போன்ற தேர்வுகளுக்கு சிறப்பான பயிற்சி வகுப்புகள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் சீருடை பணியாளர் தேர்வாணையத்தினால் நடத்தப்படக்கூடிய அனைத்து தேர்வுகளுக்கும் நம்ம அகாடமியில் உடற்தகுதி பயிற்சிகள் அளிக்கப்படுது. சரிங்களா? விருப்பமுள்ள நபர்கள் நம்ம அகாடமியை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே தனித்தனியான விடுதி வசதியும் இருக்குது. சரிங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம அக்டோபர் பத்தொம்போது மற்றும் இருபதற்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். முதல் வினா, நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் மூலமாக மக்களை காக்க இதுவரை எத்தனை மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ இருபத்தி ஆறாயிரம். அதாவது ஏழை எளிய மக்களுக்கும் அதிநவீன பரிசோதனை மூலமாக அவங்களுக்கு என்ன நோய் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதற்கான உரிய சிகிச்சை அளிப்பதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் வந்து நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக இதுவரையிலையும் வந்து இருபத்தி ஆறாயிரம் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவின் மிகவும் மோசமான காற்றை கொண்ட நகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை ஆப்ஷன் சி டெல்லி. டெல்லியில் தான் டெல்லியில் உள்ள காற்றில் தான் வந்து அதிகப்படியான மாசுபாடுகள் இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதனால் நீதிமன்றம் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா இந்த தீபாவளிக்கு டெல்லி மாநகரத்தில் உள்ள மக்களுக்கு பச்சை பட்டாசுகள் வெடிப்பதற்கான அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்த பச்சை பட்டாசுகளுக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய பட்டாசுகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீரி பெசோ அப்படிங்கிறது இந்த பச்சை பட்டாசுகள் வகை. இந்த பட்டாசு வந்து குறைவான தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயனங்களை கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குறைவான மாசுபாடுகளை முப்பது டு ஐம்பது பர்சன்டேஜ் குறைவான மாசுகளை வெளியிடக்கூடியது. அதனால தான் வந்து டெல்லியில் உள்ள மக்கள் இந்த பட்டாசுகள், இந்த வகையான நெறி பெசோ வகையான பட்டாசுகளை பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறாங்க. மூன்றாவது வினா, எந்த நகரத்தின் பெயரை இந்திரபிரஸ்தா என மாற்ற விஸ்வ ஹிந்து பரிஷத் என்ற அமைப்பு கோரிக்கை வைத்துள்ளது? இதற்கான விடை ஆப்ஷன் சி டெல்லி. அதாவது மகாபாரதத்தில் குறிப்பிடப்பட்ட பழங்கால நகரம் டெல்லி. அதனால் இதை வந்து நவீன நகரமான டெல்லியின் பழமையான அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஸ்வ ஹிந்த் பரிஷத் அப்படிங்கிற அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா டெல்லியை இந்திரபிரஸ்தா அப்படின்ட்டு பெயர் மாற்றணும் அப்படின்ட்டு ஒரு கோரிக்கையை வச்சுருக்கிறாங்க. நாலாவது வினா, பதினோராவது இந்திய சர்வதேச அறிவியல் விழா எங்கு நடைபெறும்? இதற்கான விடை ஆப்ஷன் சி சண்டிகர். இதனுடைய கருப்பொருள் பார்த்தீங்கன்னா விஞ்ஞான் சம்ரத் ஃபார் அம்த்ரி பார்க் அப்படிங்கிறது இதனுடைய கருப்பொருள். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஐந்தாவது வினா, உச்சநீதிமன்ற குழுவின் முதல் திருநங்கை உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர் யார்? இதற்கான விடை ஆப்ஷன் சி அகை பத்மசாலி. சரிங்களா? உச்சநீதிமன்ற குழு குழுவில் முதல் திருநங்கையாக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இதற்கான விடை அக்ஷய் அக்கை பத்மசாலி. இதில் உள்ள பிரித்திகா யாஷினி அப்படிங்கிறவங்க இப்போது எஸ்ஏயா இருக்கக்கூடியவங்க. ஜோயிதா மண்டல் அப்படிங்கிறது முதல் திருநங்கை நீதிபதி. நர்த்தகி நடராஜ் அப்படிங்கிறவங்க முதல் பத்மஸ்ரீ விருது பெற்ற திருநங்கை. உங்களுக்கான வினா வினா நம்ம இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் எத்தனை பேர் வந்து பத்மஸ்ரீ அவார்டு வாங்கினாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆறாவது வினா, கருணை கொலையை சட்டப்பூர்வமாக்கிய நாடு எது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ உருகுவே. கருணை கொலை அப்படிங்கிறது என்னென்னா, ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்கள, அதாவது அவன் கருணை அடிப்படையில் கொல்றதுக்கான ஒரு இதுதான் வந்து கருணை கொலை. இதை வந்து சட்டப்பூர்வமாக்கிய நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருகுவே. ஏழாவது வினா, பதினைந்தாவது நிதிக்குழுவில் தமிழகத்துக்கான நிதி பகிர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கான விடை ஆப்ஷன் சி நாலு புள்ளி ஜீரோ ஏழு ஒம்பது பர்சன்டேஜ். நிதி பகிர்வில் வந்து மத்திய அரசு நம்ம தமிழ்நாடை வஞ்சிக்கிறது அப்படின்ட்டு நம்ம சட்டப்பேரவையில் நம்மளுடைய அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் குற்றம் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. சரிங்களா? பதினைந்தாவது நிதிக்குழுவுடைய தலைவர் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பதினாறாவது நிதிக்குழுவுடைய தலைவர் யாருன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? எட்டாவது வினா, ஐக்கிய நாடுகள் சபையின் ஆசியா பசிபிக் உலகளாவிய புவிசார் தகவல் மேலாண்மை பிராந்திய குழுவின் இணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை டி கிதேஷ்குமார் எஸ் மக்வானா. இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இந்த பொறுப்பில் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஒன்பதாவது வினா, ககன்யான் எந்த ஆண்டுக்குள் செயல்படுத்தப்பட உள்ளது? இதற்கான விடை ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. ககன்யான் அப்படிங்கிற திட்டம் எதோடு தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு இந்தியர்களை அனுப்பக்கூடிய இஸ்ரோவுடைய திட்டம் தான் வந்து ககன்யான் அப்படிங்கிறது. இதற்காக தேர்வு செய்யப்பட்ட வீரர்கள் பிரசாந்த் நாயர், அங்கத் பிரதாப், அஜித் கிருஷ்ணன், சுபான்ஷு சுக்லா. சரிங்களா? இவங்க நாலு பேருமே வந்து தேர்வு செய்யப்பட்டவங்க. இவங்களை ஒரு மூணு பேரை தேர்வு செஞ்சு அவங்கள போய் மூன்று நாள் பயணமாக விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய திட்டம் தான் வந்து ககன்யான். இந்த தேர்வு செய்யப்பட்ட வீரர்களை வந்து காகா நாட்டுன்னு சொல்கிறாங்க. இவங்களோட ஒரு ஒரு ஏஐயும் இவங்களோட போக இருக்கிறது. அந்த ஏஐயுடைய பெயர் என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இஸ்ரோ அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்டது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சியின் தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விக்ரம் சாராபாய். சரிங்களா? பத்தாவது வினா, எஃப்எஸ்எஸ்ஏஐ என்ற எந்த வார்த்தையை உணவுப் பொருட்கள் மீது பயன்படுத்துவதற்கு தடை விதித்துள்ளது? இதற்கான விடை ஆப்ஷன் சி ஓஆர்எஸ். ஓஆர்எஸ் அப்படிங்கிறது வாய்வழி நீரேற்ற கரைசல் அல்லது ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன். இது வந்து உணவுப் பொருள் லேபிள் அல்லது விளம்பரங்களில் ஓஆர்எஸ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு எஃப்எஸ்எஸ்ஏஐ வந்து அறிவிச்சிருக்காங்க. எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படிங்கிறதுடைய அப்ரிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா Food Safety and Standard Authority of India. சரிங்களா? பதினோராவது வினா, ஜூலை தேசிய சாசனம் எந்த நாட்டுடன் தொடர்புடையது? இதற்கான விடை ஆப்ஷன் பி வங்காளதேசம். வங்காள ஒரு புதிய வங்காளதேச நகரத்தை உருவாக்குறதுக்கான திட்டம் தான் வந்து ஜூலை தேசிய சாசனம் அப்படிங்கிறது. சரிங்களா? பன்னிரெண்டாவது வினா, உலக புள்ளியியல் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? இதற்கான விடை ஆப்ஷன் டி அக்டோபர் இருபது. இதே தேசிய புள்ளியியல் தினம் என்னைக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்பது. புள்ளியியலின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிசி மகலனோபிஸ்.
பதிமூணாவது வினா, கீழ்கண்டவற்றுள் எந்த கோவில் சமீபத்தில் உலக சாதனை படைத்துள்ளது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ அயோத்தி. இந்த தீபாவளியை ஒட்டி மொத்தமாக இருபத்தி ஒன்பது லட்சம் அகல் விளக்குகள் ஏற்றி அயோத்தி கோவிலானது புதிய உலக சாதனையை படைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரே நேரத்தில் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு அர்ச்சகர்கள் நடத்திய ஆரத்தி வழிபாடும் உலக சாதனை படைத்திருக்கு. சரிங்களா? அயோத்தி அப்படிங்கிறது சரயு நதிக்கரையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் புதிதாக எத்தனை இடங்களில் தோழி விடுதிகள் அமைக்கப்பட உள்ளதாக மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்? இதற்கான விடை ஆப்ஷன் சி இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறு இடங்களில் தோழி விடுதிகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுமை திட்டத்தின் கீழ் வந்து புதுமை பெண் திட்டத்தின் கீழ் வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு மாணவிகள் பயன்பெற்றுள்ளார்கள் என்றும், தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது மாணவர்கள் பயன்பெற்றுள்ளனர் அப்படின்ட்டும் கீதா ஜீவன் அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. சரிங்களா? பதினைந்தாவது வினா, நிலவுக்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய ஆர்டிமிஸ் டூ திட்டம் எந்த நாட்டுடன் தொடர்புடையது? இதற்கான விடை option C America. Artemis two அப்படிங்கிற திட்டம் அமெரிக்காவின் நாசா நிறுவனத்துடையது. சரியா? நாசா நிறுவனம் இத்திட்டத்தின் மூலமாக ஓரையான் விண்கலத்தில் நாலு பேரை நிலவுக்கு பத்து நாள் பயணமாக அனுப்ப இருக்கிறாங்க. சரியா? மொத்தம் ஒரு நாலு பேரை தேர்வு செஞ்சு அவங்கள நிலவுக்கு பத்து நாள் பயணமாக அனுப்ப இருக்கிறதுக்கான திட்டம் தான் வந்து இந்த ஓரையான் ஓரையான் விண்கலத்தில் நாசா நிறுவனமானது ஆர்டிமிஸ் டூ அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக அனுப்ப இருக்கிறாங்க. சரிங்களா? இது மொத்தம் ஐயாயிரம் நாட்டிக்கல் மைல் வரைக்கும் தாண்டி திரும்ப பூமிக்கு திரும்பக்கூடிய ஒரு திட்டம் தான் வந்து ஆர்டிமிஸ் டூ. ஆர்டிமிஸ் ஒன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு. இதுதான் இன்றைக்கான முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். இதனுடைய ரிவிஷன் பார்த்துடலாம் நம்ம. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் மூலமாக மக்களை காக்க இதுவரை எத்தனை மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ இருபத்தி ஆறாயிரம். இந்தியாவின் மிகவும் மோசமான காற்றை கொண்ட நகரம் எது? இதற்கான விடை ஆப்ஷன் சி டெல்லி. எந்த நகரத்தின் பெயரை இந்திரபிரஸ்தா என மாற்ற விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பு கோரிக்கை வைத்துள்ளது? இதற்கான விடை டெல்லி. பதினோராவது இந்திய சர்வதேச அறிவியல் விழா எங்கு நடைபெறும்? இதற்கான விடை ஆப்ஷன் சி சண்டிகர். உச்சநீதிமன்ற குழுவின் முதல் திருநங்கை உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர் யார்? இதற்கான விடை ஆப்ஷன் சி அக்கை பத்மசாலி. கருணை கொலையை சட்டப்பூர்வமாக்கிய நாடு எது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ உருகுவே. பதினைந்தாவது நிதிக்குழுவின் தமிழகத்துக்கான நிதி பகிர்வு ஆப்ஷன் சி நாலு புள்ளி ஜீரோ ஏழு ஒன்பது சதவீதம். எட்டாவது வினா, ஐக்கிய நாடுகள் சபையின் ஆசியா மற்றும் பசிபிக் உலகளாவிய புவிசார் தகவல் மேலாண்மை பிராந்திய குழுவின் இணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? இதற்கான விடை ஹிதேஷ்குமார் எஸ் மக்வானா.
ககன்யான் திட்டம் எந்த ஆண்டுக்குள் செயல்படுத்த உள்ளது? ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. பத்தாவது வினா, எஃப்எஸ்எஸ்ஏஐ எந்த வார்த்தையை உணவுப் பொருட்கள் மீது பயன்படுத்துவதற்கு தடை விதித்துள்ளது? இதற்கான விடை ஆப்ஷன் சி ஓஆர்எஸ். பதினோராவது வினா, ஜூலை தேசிய சாசனம் எந்த நாட்டுடன் தொடர்புடையது? இதற்கான விடை ஆப்ஷன் பி வங்காளதேசம். பனிரெண்டாவது வினா, உலக புள்ளியியல் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? இதற்கான விடை ஆப்ஷன் டி அக்டோபர் இருபது. பதிமூணாவது வினா, கீழ்கண்டவற்றுள் எந்த கோவில் சமீபத்தில் உலக சாதனை படைத்துள்ளது? அயோத்தியில் உள்ள ராமர் கோவில் தான் உலக சாதனை படைத்திருக்கு. பதினைந்தாவது வினா, தமிழகத்தில் புதிதாக எத்தனை இடங்களில் தோழி விடுதிகள் அமைக்கப்பட உள்ளதாக மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார்? இதற்கான விடை ஆப்ஷன் சி இருபத்தி ஆறு. நிலவுக்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய ஆர்டிமிஸ் டூ எந்த திட்டம் திட்டம் எந்த நாட்டுடன் தொடர்புடையது? இதற்கான விடை ஆப்ஷன் சி அமெரிக்கா. இதுபோல் டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.